யாரு?
இறைவன்ங்கிறது வந்து பல கான்செப்டா வருது. உங்களுக்கு நீங்க வந்து இறைவன் உங்களை பொறுத்தவரை ஏதாவது கருத்து வச்சிருக்கீங்களா இறைவனை பத்தி?
இறைவன் நம்பிக்கை இருக்கு.
ஏதோ ஒரு சக்தியை நீங்க நம்புறீங்க, ஏதோ ஒரு சக்தி வந்து ஆட்சிக்குதுங்கிற மாதிரி, ஏதோ ஒரு சக்தி வந்து நம்ம ஆட்சிக்கு அந்த சக்தி தான் இறைவன் சொல்றது வந்து அது ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன்னா எல்லாமே அது வந்து நம்ம சாஸ்திரங்கள ஈஸ்வரன்ட்டு அது பேர் கொடுக்குறாங்க. நம்மள எல்லாத்தையும் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி உருவாக்கி மெயின்டைன் பண்ணி எல்லாத்தையும் நிர்வாகம் பண்றதை வந்து ஈஸ்வரன் அம்சம்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து கடவுளோட லிமிடெட் காடுன்னு சொல்லி சொல்றது, ஒரு எல்லைக்குட்பட்ட ஒரு கடவுள். அதை நம்ம வந்து மனிதர்கள் எல்லாம் ஜீவ ஜீவர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க ஈஸ்வரன், ஜீவ வியக்தி ஈஸ்வர வியக்தின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வியக்திகளா வரக்கூடிய அம்சம் வந்து ஈஸ்வரன்ங்கிறது தான் கடவுள்னு சொல்லி சொல்றது, இறைவன் சொல்றது. அந்த அப்சல்யூட் காடுங்கிறது பிரம்மம்னு சொல்றது. அப்சல்யூட் காடுங்கிறது அது காடை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது, இருக்கிறது அத்தனையுமே காடு தாங்கிறது தான் பிரம்மங்கிறது. அதனால அது பிரிச்சே பார்க்க முடியாது. அதனால அது வந்து நம்ம மனசை பொறுத்தளவுல நீங்க அப்படி எடுத்துக்கிடலாம். மனசை பொறுத்தளவுல எல்லாமே பிரம்மம் அம்சமா எடுத்துக்கலாம். நீங்க புற உலகத்தை பொறுத்தளவுல ஈஸ்வரன் நாம மனிதர்கள்ங்கிற மாதிரி நீங்க பிரிச்சு ஒரு டிரான்சாக்ஷன் மாதிரி ஒரு விவகாரிய உலகத்துல வந்து நீங்க கடவுள்னு சொல்லி சொன்னா அது ஈஸ்வரங்கிற அம்சத்துல வரும். மனசை பொறுத்தளவுல ஈஸ்வரங்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. மனசை பொறுத்தளவுல பிரம்மம் மட்டும்தான். அங்க எல்லாமே சர்வம் பிரம்மமயதான். அங்க வந்து பிரம்மத்துக்கு அந்நியமா ஒண்ணுமே கிடையாது, கடவுளுக்கு அந்நியமா ஒண்ணுமே கிடையாது. நீங்க எல்லாமே கடவுளா தான் பார்த்துக்கணும். ஆனா உங்க விவகாரிய உலகத்தை பொறுத்தளவுல, புற உலகத்தை பொறுத்தளவுல நான் கடவுள் வேறன்னு எடுத்துக்கிடலாம், நீங்க வேறன்னு எடுத்துக்கிடலாம், மற்றவங்க வேற வேறன்னு எடுத்து எல்லாம் வேற வேறன்னு எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணலாம். அங்கெல்லாம் ஒரு நிர்வாகம், நிர்வாகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து அப்படி எடுத்துக்கலாம்.
இறைவன்கிறது புறத்துல மட்டும்தான் இருக்காங்க.
புறத்துக்கும் இருக்கு, அகத்துக்கும் இருக்கு. அகத்துல ஒரு ரயில் ரோல்ல இருக்கு, புறத்துல ஒரு ரோல்ல இருக்கு. புறத்துல ஈஸ்வரனா இருக்கிறாரு, அகத்துல பிரம்மமா இருக்கிறாரு. ம்.
ஷேக்ஸ்பியருடைய பொயிட்ரியில வந்து ஒரு ஃபேமஸ் ஃப்ரேஸ் வரும் ஐயா, to be or not to be அப்படின்ற மாதிரி வரும் ஐயா. அதை பேஸ் பண்ணி நிறைய பேர் நிறைய ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ்லாம் கூட கொஞ்சம் இது பண்ணிருக்காங்க ஐயா. அதை வந்து அதை பத்தி நான் யோசிச்சு பார்க்கும்போது நம்ம நம்மளுடைய நம்மளுடைய பாத்துல வந்து நம்மளுடைய இதுல பொறுத்த வரைக்கும் அகத்துல நம்ம நம்மளுக்கு வந்து எந்த எந்த ரோலுமே எடுத்துக்கிறது எந்த வேலையுமே இல்லை. அகத்தை பொறுத்த வரைக்கும் டோட்டலா நம்ம ஜீரோன்ற மாதிரி நம்ம டோட்டலா அது இயற்கையான இயற்கை இயக்கத்தோட நம்ம ஒன்றிடுறோம். ஸோ அகத்துல பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம இல்லை, ஆனா புறத்துல நாம இருக்கோம். புறத்துல நம்மளுக்கு ரோல்ஸ் இருக்கு, நம்மளுக்கு கடமைகள் இருக்கு. ஸோ புறத்துல பொறுத்த வரைக்கும் நம்ம நமக்கு நம்ம என்ன சுச்சுவேஷன் இருக்கோ, நமக்கு என்ன கடமைகள் இருக்கோ அதை நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி எடுத்துருவாங்க.
ஆமா.
டு பி அப்படின்றது வந்து புறத்துக்காக, not to பின்றது அகத்துக்காக. ஸோ நம்ம சைமல்டேனியஸா டுவல் ரோல்ன்ற மாதிரி இருக்குன்ற மாதிரி அகத்துல நம்ம இல்லை, அகத்துல டோட்டலா நேச்சுரல் நேச்சுரல் ப்ராசஸ் இருக்கு.
ம்.
புறத்துல பொறுத்த வரைக்கும் நாம நாம இருக்கோம், ஒரு மனிதன், ஒரு ஒரு ரோல் இருக்கு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம இயங்குறோம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
எடுத்து.
ஐயா, பதினெட்டு வயசுல உங்களுடைய ஆன்மீக தேடல் ஆரம்பிச்சீங்க, ஐம்பத்தெட்டு வயசுல விடுதலை அடைந்தீங்கன்னு போடுறாங்க. ஸோ விடுதலை அடைந்தீங்கிறது எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு, அட்லீஸ்ட் எனக்காக வேண்டி எனக்காக வேண்டிய ஆளுங்களுக்கு எப்படி நீங்க தெரிந்து கொண்டீங்க விடுதலை அடைந்து? ஐம்பத்தேழு வயசுலயே தெரியல உங்களுக்கு, ஐம்பத்தாறு வயசுலயே தெரியல நீங்க விடுதலை அடைந்தீங்க, ஐம்பத்தஞ்சு வயசுலயே தெரியல. ஸோ அப்போ ஏதோ ஆயிருக்கு, something has happened to you so that you know that fifty eight இயர்ஸ்ல நான் விடுதலை ஆயிட்டேன். விடுதலை வந்து நீங்க இப்ப சொன்னீங்கன்னா எல்லாருமே விடுதலை ஆயிட்டோம், எப்போதுமே விடுதலையா இருக்கும், விடுதலை ஆகுது தெரியாம தான் இருக்கும் தவிர எல்லாமே எல்லாருமே விடுதலை ஆனது. ஸோ நீங்க ஐம்பத்தெட்டு வயசுல விடுதலை ஆயிட்டீங்கன்னாக்க என்ன நிகழ்வுகள் ஏற்பட்டது அல்லது நிகழ்வுகள் இல்லாம என்ன ஏற்பட்டது, so that you can declare yourself that I become free at the age of fifty eight.
நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், பட் நீங்க புதுசுதான் இருக்கனால தெரியல. அதாவது அது வரைக்கும் என்னன்னா நம்ம எதையோ ஒண்ணு நம்ம மனசுக்குள்ளே எதையோ ஒண்ணு ஷேப் பண்ணி ஒரு ஒரு ஸ்டேட்டை மெயின்டைன் பண்ணணுங்கிறதுலதான் ஒரு முயற்சி பயிற்சி எல்லாமே இருந்தது. ஒரு கட்டத்துலதான் என்ன சொன்னா அங்க ஒண்ணுமே மெயின்டைன் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிற சந்தர்ப்பம் அப்பதான் கிடைச்சது. கிடைச்சதுக்கு அப்புறம் அப்புறம் அங்க மெயின்டைன் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்கும்போது அது விட்டுறோம். அது வரைக்கும் மெயின்டைன் பண்றது மெயின்டைன் பண்றது உள்ள வச்சுக்கிறது வச்சுக்கிறதுங்கிறதுல நம்ம இது பண்ணும்பொழுது அப்புறம் நம்ம மனசை வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம நம்ம நாமளே கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஒரு ஒரு ஸ்டேட்டஸை ஒரு ஒரு ரோலை கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டே நம்ம இருக்கிறோம். அப்புறம் இது இந்த ஒண்ணுமே கிரியேட் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை, சைக்கலாஜிக்கலா ஒன்றையுமே வச்சுக்க வேண்டியது இல்லைங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அந்த ஏஜ்ல ஏற்பட்டது. ஏற்பட்டதுக்கு பிறகு எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டோம். ஆனா என்னன்னு சொன்னா நிறைய இது வந்து எல்லா மாஸ்டர்ஸும் எல்லா ஞானிகளும் இதுதான் கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து எப்படி கண்டுபிடிச்சதே தெரியாம அந்த இடத்துக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவங்க உண்மையிலே அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கிற நம்ம கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் அவங்க உண்மையிலே என்ன கண்டுபிடிச்சாங்கிறது நமக்கு தெரியுது. அதனால இப்ப நிறைய சொல்ல போனா நீங்க எந்த மாஸ்டருடைய நூலை படிச்சாலுமே அவங்க நம்மள அறியாமலே அவங்க எதையோ ஒரு இடத்துக்கு நம்மளை வழிகாட்டுறாங்க, எதையோ அடைய சொல்றாங்கிற ஒரு ஃபீலிங் தான் நமக்கு இருக்கும். எதையோ விட சொல்றாங்கிற ஃபீலிங் நமக்கு வரவே வராது. நமக்கு எதையோ கொடுக்க போறாங்க, அவங்க எதையோ நமக்கு தர போறாங்க, எது நான் எதையோ கையில வச்சுக்கிட்டு இந்த வாங்கிக்க பிடிச்சிக்கன்னு சொல்ற மாதிரி தான் நமக்கு அப்படிதான் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
உண்மையிலே என்னன்னு சொன்னா உண்மையில அவங்க எல்லாத்தையும் இழந்து போகக்கூடிய அந்த ஒரு நிலை தான் அது. அந்த இழந்து போகக்கூடிய நிலைங்கிறது வந்து ஏன்னா நாம வந்து எதையோ எதிர்பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும், அடுத்தவங்க ஏதோ நமக்கு தருவாங்கன்னு நினைக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எதையோ ஒரு நிலையை நம்ம மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கோம். உண்மையிலே ஒண்ணும் வேண்டாங்கிற ஒரு நிலை நமக்கு வரும்பொழுது நம்ம வந்து கம்ப்ளீட்டா நம்மளை கம்ப்ளீட்டா நல்லிஃபை பண்ணிடுறோம். நம்ம நம்மளே வந்து நமக்கு நாமளே இல்லைங்கிற நிலைக்கு வந்துடுறோம். புறத்துக்கு நாம இருக்கிறோம், நம்மளை பொறுத்தவரை நாம இல்லாத நிலைக்கு போயிடும். போயிடும் பொழுது அங்க ஒரு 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 ஸ்டேட்டை மெயின்டைன் பண்ற ஒரு நிலையை வந்து நாமளா கிரியேட் பண்ணல. நம்ம கிரியேட் பண்ணலைங்கிறத நான்கிறது இல்லாம போறது இல்லை, நான்கிறது மூமெண்ட் பை மூமெண்ட் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா நாம வந்து அதை வந்து ஒரு ஒரு பிடிச்சு வச்சு அதை எதையோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறது இல்லை. அது அது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற நிலைக்கே வந்துடுறோம். அது வந்து நம்ம பல முயற்சிகள் பண்ணி பல அனுபவங்கள் எல்லாம் அடைஞ்சு அந்த அனுபவங்களை ஒண்ணும் பண்ணி கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் அனுபவங்கள் இல்லைன்னா அனுபவங்கள் நல்லா இருக்கிற வரைக்கும் அனுபவங்களை பிடிச்சிக்கிட்டே இருக்க தோணும். ஏன்னா ஒரு பரவச நிலையெல்லாம் ஏற்படும் பொழுது இந்த பரவச நிலை தான் உயர்ந்த நிலைங்கும் போது இந்த பரவச நிலையை மெயின்டைன் பண்ண தோணுச்சுது. அப்புறம் இந்த பரவச நிலையை மெயின்டைன் பண்ண பிறகுதான் பரவச நிலையே ஒண்ணும் இல்லைங்கிறது புரிஞ்சுது. அதனால எல்லாத்தையும் பார்த்ததுக்கு பிறகுதான் எதையுமே பிடிச்சி மெயின்டைன் பண்ண வேண்டிய தேவையில்லைங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் வர முடிஞ்சது. இது வந்து நாம வந்து ஏன்னா சொல்றவங்களும் அதை வந்து இந்த ஒரு கிளியர் கட்டா சொல்லாதனால நாம என்னன்னா எது அடையணும் போல அடையணும் போல அடையிறதுல உயர்ந்த நிலை தான் ஞான நிலை, அடையிறதுல உயர்ந்த நிலை தான் லிபரேஷன்ங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் அட்டைன்மெண்ட்ங்கிற ஒரு லாங்குவேஜே தான் அப்படியே இருந்துகிட்டே தான் இருக்குது. அது டேட் அது வந்து எல்லாமே வந்து விடுறதுங்கிற நிலையே அந்த லாங்குவேஜே மாறினது வந்து நம்ம கண்டுபிடிச்சதுக்கு பிறகு தான் அந்த லாங்குவேஜே தப்பா கிடக்குங்கிறதே புரிஞ்சிருக்கு. அதனால இப்ப அந்த லாங்குவேஜை கரெக்ட் பண்ற வேலையை பண்ணிட்டு இருக்கோம். அதனால அடையிறதுங்கிறத வந்துட்டு விடுறதுங்கிற லாங்குவேஜுக்கு வந்துட்டானாலே எல்லாமே ஓகே ஆயிடும்.
ஐயா, இப்போ கொஸ்டின் ஆன்சர்ஸ் விஷயம் நடக்குது. இப்போ நான் கேள்வி கேட்கிறேன், மற்றவங்க எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க உங்கள்ட்ட. இப்போ நீங்க விடுதலை ஆன அப்புறம் இந்த கொஸ்டின் ஆன்சர் வேற யாராவது ஒரு ஆத்தரோட புக்கை படிக்கணும்னு தோணுமா உங்களுக்கு? அது இந்தியன் ஆத்தரா இருக்கட்டும், ஃபாரின் ஆத்தரா இருக்கட்டும் தோணுமா? அல்ல அதையும் படிச்சுட்டு அதோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு படிக்கணும்னு தோணுமா? அல்லது இல்ல படிக்க வேண்டியதெல்லாம் போதும், இனிமே படிக்கவே வேண்டாம், எனக்கு என்னோட ஞானத்துல நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவேன். நீங்க ஏதாவது புது புக்கு ஏதாவது படிச்சது உண்டா? கடைசியில இப்போ ஆஃப் லேட் ஏதாவது புக்கு படிச்சிருக்கீங்களா?
பொதுவாக எனக்கு வந்து அந்த ரீடிங் ஹேபிட்டே ரொம்ப குறைவு. அது நம்ம எப்பவுமே ரீடிங் ஹேபிட் ரொம்ப குறைவு. அதனால என்னன்னு சொன்னா யாராவது வந்து புதுசா ஒரு ஏதாவது சொன்னாங்கன்னா கேட்கறதுக்கு விருப்பமா இருக்கும். சிலவங்க வந்து ஏதாவது புது கருத்துனாவே இருந்தீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு விருப்பப்படுவோம். புதுசா நாமளே போய் சொல்லும் பொழுதே நிறைய பேர் என்னன்னு சொன்னா ஈஸியா சிம்பிளா சொல்ற விஷயத்த சுத்தி வளைச்சு எங்கெல்லாமோ போயிட்டு வராங்க. அந்த அந்த கிரக்ஸ் ஆஃப் the மேட்டரே நமக்கு புரிஞ்சிட முடியாது. அதுவே ஒரு பெரிய டார்ச்சரா இருக்கும். அதனால அவங்க புக்குள்ளே நுழையிறது இல்லை. ஆனா அதே நேரத்துல ஏதாவது பெரிய புக்கா இருந்தாலும் சரி, எந்த புக்கா இருந்தாலும் சரி, யாராவது அதோட மேட்டரை எடுத்து சொன்னாங்கன்னா அதை பொறுமையா கேட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து நம்ம வந்து இன்டராக்ட் பண்ணி கேட்க முடியும். அந்த மாதிரி தான் வச்சுக்கிறது. இது ஆரம்ப காலத்துல இருந்து இதுதாங்க. ஆரம்ப காலத்துல இருந்தே இப்படிதான். ஞானம் அடையிறதுக்கு முன்னாலே இப்படிதான், அடைஞ்ச பிறகு இப்படிதான்.
ஆனா அதே நேரத்துல என்னன்னா நமக்கு உண்மையில அதுல ஏதோ கிடைக்குதுங்கிற மாதிரி ரொம்ப தீவிரமா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா அப்ப கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா படிச்சிருக்கிறேன். இப்போ உதாரணமா ஜே கிருஷ்ணமூர்த்தி புக்கெல்லாம் முதல்ல நமக்கு ரொம்ப ஈடுபாடா இருந்தது. அப்போ முதல் புக்கெல்லாம் இந்த கமெண்ட்ரிஸ் ஆன் லிவிங் எல்லாம் ஒரு புக்கு. அதெல்லாம் என்னன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு புக்கு படிச்சேன். ஒரு புக்குங்கிறதெல்லாம் எனக்கு இங்கிலீஷ்லாம் ரொம்ப ஒன்றும் ரொம்ப ஒன்றும் பிரமாதமாலாம் தெரியாது, இருந்தாலும் அது முழுக்க இங்கிலீஷ் புக். அது ஒரு நாளைக்கு ஒரு புக்கு படிச்சேன்னா எனக்கு இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் இப்ப இப்பெல்லாம் அந்த புக்கு படிக்கிறதுன்னா ஒன் இயர் ஆனாலுமே ஒரு புக்கை படிக்க மாட்டேன். அன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு புக்கு படிச்சேன்னா இப்பவுமே எனக்கு எனக்கே நம்ப முடியல எப்படி ஒரு புக்கை படிச்சேங்கிறது. அந்த அளவுக்கு அப்படியே வேகமாகவும் படிச்சிருந்துருக்கிறேன். அது வந்து அது எதையோ கிடைக்குது, எதையோ நம்ம எடுத்துக்கிடலாங்கிற மாதிரி ஒரு இதுல நம்ம ஒரு ஈடுபாடு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில ஒரு ஸ்பீடு கிடைச்சிருது, இல்லைன்னா கிடைக்காது.
விடுதலை ஆன அப்புறம் நீங்க படித்த புக் என்ன?
ஒண்ணு இருந்த மாதிரி தெரியல, ஒண்ணு இருந்த மாதிரி தெரியல.
ஒரு படிக்கல.
கதை புத்தகங்கள் வேணா படிச்சிருக்கலாம்.
மைண்ட் நல்லிஃபை ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கணும்.
இல்ல நீங்க நல்லிஃபை எப்பவும் நல்லிஃபை தான் ஆயிட்டு இருக்கு. அதுவே மறைஞ்சு போச்சு.
அதுதான்
நீங்க தண்ணியில எழுதுற எழுத்து மறையறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எழுத எழுததான் மறைஞ்சிட்டே இருக்கலாம். அதனால உள்ள வந்து எப்பவுமே அது நல்லிஃபை மெயின்டைன் பண்ணிட்டு தானே இருக்கு.
அது தெளிவு கிடைக்கவோ இல்ல பூரணமா ஆகிறதுக்கு நான் சொல்றேன்.
நான் இது பூரணமிட்ட ஒரு நிலையும் கிடையாது.
இல்லையே,
அது எப்பவுமே அதை வந்து நீங்க வந்து லிக்விட் ஆகிட்டீங்கன்னால அது வந்து அங்க ஒண்ணுமே நீங்க எதையுமே அது கான்சியஸ் ட்ரையிங்கே இல்லாத அதை நேச்சுரலா அன்கான்சியஸாவே அதுவே போற மாதிரி விட்டு தள்ளி போகும். உங்களுக்கு அங்க எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம இதுல வந்து மூன்று நிலைகள்னு சொல்லி ஒரு ஆர்டிகல் போட்டிருக்கீங்க, படிச்சிருக்கீங்களா? பகவத் பாதையில மூன்று நிலைகள்னு சொல்லி நீங்க பாதையை படிக்கலையோ? அதெல்லாம் வாங்கிடுங்க, அவங்கள்ட்ட ஒன்றா வாங்கிடுங்க. இப்ப இந்த லேட்டஸ்ட் இஷ்யூல வந்து இங்கிலீஷ்ல போட்டிருக்கோம் த்ரீ ஸ்டேட்ஸ்.
எது படிச்சாலும் அது நீங்க சொன்ன நிலைதான் ஐயா. படிக்க ரொம்ப தீவிரமா போக முடிய மாட்டேங்குது.
இல்ல இது நம்ம இது வந்து ரெண்டே பக்கம் மூணு பக்கம் தானே இருக்கும். இது நீங்க நிறைய வால்யூம் வால்யூம் எல்லாம் போனது.
நிறைய படிச்சுட்டோம், புரோட்டோல இருந்து ஜிகேல இருந்து எல்லாமே படிச்சுட்டோம். அதான் புதிதா இப்போ நீங்க இந்த புக்கு கூட நிறைய வாங்கியிருக்கேன்.
ம்
கர்மா புக்கு அந்த புக்கு நிறைய வாங்கிட்டேன் தவிர ஒரு ஆசையில வாங்கிட்டேன் தவிர அத்தனையும் படிக்க முடியல. இந்த நான் விடுதலை படிச்சா அந்த யோகம் படிக்க முடியுது, ஜஸ்ட் எடுத்து பார்க்க முடியுது. அதை விட சத்சங்கம் ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல இப்ப நீங்க அந்த இல்ல அந்த இல்ல அந்த பகவத் பாதைங்கிறது வந்து இது அப்டேட் பண்ணி சில இதுலலாம் இருக்கு.
சத்சங்கம் மட்டும் தெளிவு ரொம்ப நல்லா கொடுக்குது.
நிறைய கேள்விகள் வந்து இப்ப உங்களுடைய நீங்க உங்களுடைய கேள்விக்கான பதில் அதுல இருக்கு. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஏன்னா நம்ம ஒரு இடத்த மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோம், மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது அந்த த்ரீ ஸ்டேட்ஸ் தான் நம்ம சொல்றோம். ஏன்னா அங்க வந்து நம்ம வந்து உயர்ந்த நிலைங்கிற ஒரு நிலையை நினைக்கிறது தான் தப்பு. அது சொல்ல போனோம்னு சொன்னா உயர்ந்த நிலையோட மோசம் நல்ல நிலை வந்து மோசமான நிலை தான் நல்ல நிலைங்கிறது தான் அந்த அந்த மூணு ஸ்டேட்ல வந்து நம்மகிட்ட இருக்கிற அனுபவங்கள்ல உயர்ந்த அனுபவங்களோட மோசமான அனுபவங்கள் தான் நல்ல அனுபவங்கிறது தான் அதோட இதுதான்.
அந்த
ஏன்னா மோசமான அனுபவங்கள் தான் ஃப்ளோயிங்க்கு நம்ம அலோவ் பண்றோம், நல்ல அனுபவங்களை தான் பிடிச்சிக்கிறது பார்ப்போம்.
ஆமா.
அதனால மோசமான நல்ல அனுபவங்களோட மோசமான அனுபவம் தான் சரியான அனுபவங்கிறது.
நிறைய பேர் அது மோசமான அனுபவ நிலையில தான் தியானம் அடைஞ்ச மாதிரி சொல்றாங்க நிறைய
ஆமா.
நன்றி.